இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைய வேத வசனம், ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறதாவது, இதோ அஸ்திபாரமாக ஒரு கல்லை நான் சீயோனிலே வைக்கிறேன். அது பரீட்சிக்கப்பட்டதும் விலையேற பெற்றதும் திட அஸ்திபாரம் உள்ளதுமான மூலைக்கல்லாயிருக்கும். விசுவாசிக்கிறவன் பதறான். ஏசாயா இருபத்தி ஆறு பதினாறு.
ஏசாயா இருபத்தி பதினாறு.
பிரியமானவர்களே, ஆண்டவர் ஆகிய தேவன் விலையேற பெற்ற ஒரு கல்லை சீயோனிலே வைக்கிறார். அது பரீட்சிக்கப்பட்டது, விலையேற பெற்றது, திட அஸ்திபாரமான ஒரு மூலைக்கல்லாயிருக்கும் என்று சொல்லுகிறார். அந்த அஸ்திபாரமான அந்த மூலைக்கல் யார் என்றால் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அந்த கல்லின் மேல் விசுவாசிக்கிறவன் பதறான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, தானியேல் இரண்டாம் அதிகாரத்திலே அந்த சிலையின் மேல் மோதின கல்லோவென்றால் பெரிய பர்வதமாகி அது பூமி முழுவதும் நிரப்பிற்று என்று வாசிக்கிறோம். அப்போ அந்த கல்லாகிய கிறிஸ்து அவர் மூலைக்கு தலைக்கல்லாயிருக்கிறார், திட அஸ்திபாரமான கல்லாயிருக்கிறார், பரீட்சிக்கப்பட்ட கல்லாயிருக்கிறார், விலையேற பெற்ற கல்லாயிருக்கிறார். ஆகவே அவரிடத்தில் நாம் விசுவாசமாக இருக்கும்போது நாம் பதற வேண்டிய அவசியம் இல்லை, வெட்கப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பிரியமான கர்த்தருடைய பிள்ளைகளே, அவரிடத்தில் விசுவாசமாயிருக்கிறவன் வெட்கப்படான் என்று புதிய ஏற்பாட்டில் எழுதியிருக்கிறது. ஆகவே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீங்கள் விசுவாசிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில பதற்றமோ வெட்கமோ நிந்தையோ அவமானமோ வராது. காரணம், அந்த கல் கிறிஸ்துவாயிருக்கிறார். ஆகவே கிறிஸ்துவாகிய இந்த சீயோனிலே தேவனால் வைக்கப்பட்ட இந்த கல்லின் மேல் நீங்களும் நானும் விசுவாசமாயிருக்கும் போது ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை, ஒருபோதும் நீங்கள் தலைகுனிந்து போவதில்லை. நீங்கள் கவலைப்படாதீர்கள். உங்களோட வாழ்க்கையில பலவிதமான பிரச்சனையா, பலவிதமான போராட்டமா, பலவிதமான நிந்தையா, அவமானமா கவலைப்படாதீர்கள். இந்த கிறிஸ்துவிடத்தில் விசுவாசமா இருந்தா நீங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, நீங்கள் கலக்கமடைவதில்லை, நீங்கள் மனமுறிவு அடைவதில்லை. கர்த்தர் உங்களை பாதுகாக்கிறவராக உங்களோடு கூட இருக்கிறார். இன்றைய வேதாகம கேள்வி, யாக்கோபு கட்டிய பலிபீடத்தின் பெயர் என்ன? யாக்கோபு கட்டிய பலிபீடத்தின் பெயர் என்ன? விடைகளை கமெண்டில் சொல்லுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தெரியப்படுத்துங்கள். என்னுடைய இமெயில் ஐடிக்கு பதிலை நீங்கள் எழுதி அனுப்புங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் அந்த பெல் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த ஊழியத்தை நீங்கள் தாங்குங்கள். எங்களுக்காக நீங்கள் ஜெபிங்கள். நாங்களும் உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிப்போம்.
கேள்வி எண் பத்தில், யாருடைய வீடு ஜெப ஆலயத்திற்கு அடுத்ததா இருந்தது? அப்போஸ்தலர் பதினெட்டு ஏழு, யுஸ்து. சரியான விடைகள் எழுதியவர்கள் brother Sathish Richard, brother Prakash, Coimbatore. சரியான விடைகளை எழுதின இவர்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை தெரியப்படுத்துகிறேன். நீங்களும் உங்களுடைய விடைகளை எழுதுங்கள். ஏன் நீங்கள் மௌனமாக இருக்கிறீர்கள்? விடைகள் உங்களுக்கு தெரிந்தால் விடைகளை எனக்கு தெரியப்படுத்துங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் உங்களுக்கு தெரியும். ஆகவே என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் இந்த விடைகளை நீங்கள் தெரியப்படுத்துங்கள். தெரியப்படுத்தி என்னை உற்சாகப்படுத்துங்கள். இந்த ஊழியத்திற்காக நீங்கள் தொடர்ந்து ஜெபம் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய ஜெப குறிப்புகளை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். நாற்பது நாள் அதிகாலை ஜெபம் இருக்கிறது. அதிலே உங்களுக்காக நாங்கள் ஜெபிப்போம். நாற்பது நாள் மட்டுமல்ல, அது முடிந்த பிறகும் நாங்கள் எங்களுடைய சபையில் நடக்கிற உபவாச ஜெபங்களில் உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரலோக பிதாவே, விலையேறப்பட்டதும் பரீட்சிக்கப்பட்டதும் திட அஸ்திபாரமான மூலைக்கல்லை சீயோனில் வைக்கிறேன் சொன்னீர் ஆண்டவரே. அப்பா, கிறிஸ்துவாகிய உம்முடைய குமாரனிடத்தில் நாங்கள் விசுவாசமாக இருக்கும்போது நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை, நாங்கள் தலை குனிந்து போவதில்லை ஆண்டவரே. அதனிடத்தில் விசுவாசிக்கிறவன் பதறான் என்று எழுதியிருக்கிறது. நிறைய நேரத்தில் பதற்றம் அடைகிறோம், மனமுடி மனம் மாறி மனம் முறிந்து போகிறோம், மனம் அடிந்து போகிறோம். கர்த்தாவே, எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவர். ஹல்லேலூயா. எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ கடன்கள், எவ்வளோ வியாதிகள், எவ்வளோ எதிர்ப்புகள், எவ்வளோ போராட்டங்கள் ஆண்டவர். நாங்கள் ஏன் வாழணும்? எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்கிறது, இவ்வளோ போராட்டம் இருக்கிறது. அநேக நேரத்திலே சோர்ந்து போகிறோமே கர்த்தாவே. பலவிதமான பிரச்சனைகள், கண்ணீர்கள் குடும்பத்திலே காணப்படுகிற கடன் நிமித்தமாக, வேலை இல்லாத நிமித்தமாக எத்தனை குடும்பத்திலே பாடுகள், உபத்திரவம், கணவன் மனைவிக்குள்ளே வாக்குவாதங்கள், பிள்ளைகள் கீழ்ப்படிவதில்லை ஆண்டவரே, முரட்டாட்டமான பிள்ளைகள் ஆண்டவரே, சபைக்கு வரமாட்டாங்க, பைபிள் படிக்க மாட்டாங்க, ஜெபிக்க மாட்டாங்க, தாய் தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவதில்லை, மனம் போன போக்கிலே போய் அசுத்தமானவர்களோடு கூட ஐக்கியமித்து ஆண்டவரே தேவனுக்கு விரோதிகளாயிருக்கிறவர்களோடு கூட சம்பந்தம் கலந்து தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்து கொண்டிருக்கிற வாலிப பிள்ளைகளை, வாலிப தம்பிமார்களுடைய கரத்திலே கொடுக்கிறோம். அவருடைய வழிகளை கர்த்தர் செம்மைப்படுத்தும், அவர்களை உமக்கு நேராக திருப்பும். உம்முடைய அன்பிலே கர்த்தர் அவர்களை கொண்டு வாரும் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தகப்பனே, யாரெல்லாம் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிறார்களோ தேவன் அவர்களுக்கு உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதுமா என்னுடைய பிள்ளைகளுக்கு கூட இருந்து சமாதானத்தையும் சுகத்தையும் ஆசீர்வாதத்தை வீடுகளை கட்டுகிறார்களப்பா, அந்த வீடுகளை கட்டி முடிக்க உதவி செய்யும். தொழிலிலே ஆசீர்வாதம் இல்லை, வியாபாரத்திலே ஆசீர்வாதம் இல்லை ஆண்டவரே, வேலையில உயர்வு இல்லையே, அதே வருமானம் ஆண்டவர் உயர்வை கொடுங்க. பிசினஸை, தொழிலை, வியாபாரங்களை, கேட்டரிங்கை ஆசீர்வதியும். ஹல்லேலூயா. கடைகளுடைய வியாபாரங்களை ஆசீர்வதி. சின்ன சின்ன ஆண்டவரே ரோட்டு கடைகளை ஆசீர்வதியும் ராஜா. ஹல்லேலூயா. தேவரீர் உம்முடைய பிள்ளைகளுடைய கைகளின் பிரயாசத்தை அவர்கள் சாப்பிட வேண்டும் ராஜா. வட்டி, கடன், தண்டல் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையாக்கும். சமாதானத்தின் கர்த்தர் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இரும். நாற்பது, நாற்பத்தைந்து, ஐம்பது வயதில் திருமணம் ஆகாமல் விரக்தியோடு இருக்கிற சகோதர சகோதரர்களுக்கு ஏற்ற காலத்தில் ஏற்ற துணையை கொடுங்க ஆண்டவரே. பதினைந்து ஆண்டு, இருபது ஆண்டு, இருபத்தைந்து ஆண்டு, பத்தாண்டு, எட்டு ஆண்டு, ஒன்பது ஆண்டு, ஐந்து ஆண்டுகள், ஆறு ஆண்டுகள், ஏழு ஆண்டுகள், மூன்று ஆண்டுகள் அன்று கர்ப்பத்தின் கனி இல்லாமல் கண்ணீரோடு ஏக்கத்தோடு விரக்தியோடு இருக்கிற ஒவ்வொரு தம்பதிக்கும் கர்ப்பத்தின் கனிகளை கொடுத்து மகிழ்ச்சியாக்குவீராக. ஹல்லேலூயா. உமக்கு நன்றி அப்பா. எங்க ஜெபங்களை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம். எல்லா பிரச்சனைகளும் மாறட்டும், வேதனைகள் மாறட்டும், கண்ணீர்கள் மாறட்டும், துக்கங்கள் மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் பிதாவே. ஆமீன், ஆமீன், ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவனுடைய கிருபை உங்களோடு கூட இருக்கட்டும். ஆமீன், ஆமீன்.